நாகப்பட்டினம். என்ன இப்படி ஒரு தடவை விழுந்தா என் நேரம் என்ன ஆகுது? உட்காருங்க. இங்கேருந்து உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடதுபுறத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குங்களா? அந்த எல்லையிலேருந்து தென் திசையில் பார்த்தா ஒரு முனீஸ்வரன் ஒருத்தன் சடவிரிச்சு வாரான். ஆனால் இப்போ ஈராண்டு காலமாக பெத்த பிள்ளைகளால் மன வருத்தமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பையன் நம்ம சொல்ல கேட்டு நடக்காமல் கொஞ்சம் வேதனையை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இப்போ பொல்லாத கடனும் துன்பத்தோடு என்னை பார்க்க வந்திருக்க நீ என்னப்பா வேணும் வேற உனக்கு?
மனைவி மகளுக்கு கல்யாணம் நின்று போச்சு.
ஒரே ஒரு விஷயம், அந்த மனக்கோலத்தை பற்றி பேசுறதுக்கு இன்னும் கரெக்டாக 27 நாட்கள் அவகாசம் இருக்குது. அதனால் சற்று பொறுமையாக இருந்தால் அது ஏன் நிறுத்திச்சுங்கிற விவரத்தை இப்போ எடுத்து அழிச்சிருவோம். சரியா? கால் வந்துட்டு வா.
மனை
இதற்கு இடையில உன் மனையில் ஒரு உயிருக்கு ஆபத்து வருமோங்கிற ஒரு பயமும் வேதனையும் உடல் நோயால் ஒரு குழப்பம் இருக்கும்.
மன
ஆனால் அது வந்து அப்படி ஒரு ஆகாது. சும்மா வீட்டுக்கிடையே புலப்பில் தான் கிடக்குமே தவிர உயிர்கண்டம் வராதுன்னு உத்தரவில் இருக்குது. புரியுதா?
மனக்கலக்கம் சம்பந்தமான நோய்கள் ரெண்டு பேருக்கு இருக்கு.
உயிர்கண்டம் நான் சொல்ல கேட்டுக்காடா, உயிர்கண்டம் வராது, நோயை தீர்த்து தாரேன். 27 நாள் கழித்து கல்யாணம் சம்பந்தமான விஷயத்துக்கு முடிவெடுத்து தந்துருந்தேன்.
சரி,
போட்டி பொறாமையால் அவசியமில்லாத வார்த்தைகளை சொல்லி மனக்கோலத்தை நிறுத்தி வேதனைப்படுத்தியிருக்கு. அந்த வேதனையை தீர்த்து வழிவகுத்து தந்துருந்தேன். சிறவா வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு போய் மலர் மாலை போட்டு ஒரு வணக்கம் செலுத்திட்டு வா.
செலுத்திட்டு.
அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கி ஜென்மத்தை காப்பாற்றி தரேன். அதே போல ஒரு அறுவை சிகிச்சை மூலமா உன் மனைவி குணமாகணும் என்ற விதி இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் ஆபத்து நாம நடத்தி காப்பாற்றி தந்துடுறேன். பொம்பளை பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவோமான்னு உள்ளத்துக்குள்ள முடிவெடுத்து வச்சிருக்கா. தற்கொலை பண்ண விடாம காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா.
வெற்றியாக்கி தரேன். நீ 1000 கேள்வி வச்சிருப்ப, நான் உத்தரவு இருக்க கேள்விக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
போதும் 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 போதும்.
வெற்றியாக்கி தரேன்.
வெற்றியாக்கி தங்க.
நல்லா இரு. தஞ்சாவூர் எந்த ஊருனே? தஞ்சாவூர். கடன்பட்டு மனம் நொந்தவன் யார்? வா, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் கவனம் ஒரு பக்கமும் நான் சொல்றது ஒரு பக்கமுமா இருக்கக்கூடாது, ஒரு நிலைப்பட்டு இருக்கணும். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உன் வீட்டு எல்லைக்குள்ளே போனோன்னா ஒரு வீரனார்னு ஒரு தெய்வம் வாசலுக்கு வருது. சரானா இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த தெய்வத்தை கேட்டேன், இவனுக்கு ஏன் இவ்வளோ காலங்கள் இந்த சோதனைன்னு கேட்டேன். இவனுடைய இரண்டாவது பிள்ளையினுடைய அம்சத்துப்படி இவன் வனவாசம் போகக்கூடிய விதியை அடைந்தவன். என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்குது.
சரி சரி.
ஆனா இப்ப ஏதோ இருக்க இடத்தை விட்டு மாறாம கடன்பட்டு கையேந்தி நிற்கக்கூடிய துன்பத்தில் நீ போயிருக்க. குடியிருக்க இடத்த கூட இழந்துருவோமோங்கிற மனப்பயம் வேதனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு மன உபாதை கொள்ளாமல் சித்தரா பௌர்ணமியிலிருந்து உனக்கு பணம் வரும். அந்த பணத்தால் உன் கடனையும் தீர்த்தாரேன், வாழ்க்கையும் நல்லாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாம், என்ன வேணும்?
பணத்தை ரொம்ப இழந்துட்டேன், ஒருத்தன் கொண்டு ஓடிட்டான்.
அதை மீட்டி தரதுக்கு சித்திரை மாதம் பௌர்ணமி வரை டைம் இருக்குது. அவன் கொண்டு வருவானாங்கிறத பார்க்க வேண்டாமா?
ஆமாம் ஆமாம், பார்க்கணும்.
கண்ணை மூடிக்கா பார்ப்போம், கண்ணை மூடிக்கா பார்ப்போம்.
1 கோடி ரூபா கொண்டு போயிட்டான்.
இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்காமனு வந்துருச்சு.
சரி.
புரியுதா? அவன் வந்தா மாட்டிக்கிடுவான். அவனை பற்றி ஏற்கனவே 2 பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. சரிண்ணா? கால் விட்டுவான். அவன் எதுக்கு வாங்கினான் அப்படிங்கிற கணக்கு வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? வேணும். அவன் எதுக்கு வாங்கினான் உன்கிட்ட?
கூட்டாளி அவன்.
யாருக்கு? உனக்கு.
ஆமாம், என் பையன் கனடாவில் இருக்காப்புல.
ம்.
அவன் கூட்டாளி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டான், லட்சம் லட்சமாக
அவன் எதுக்கு வாங்கினான்னு உனக்கு தெரியுமா? இவருக்கே தெரியாது. அவன் அழகா அரிசி ரைஸ் புல்லிங் இருக்கு. ரைஸ் புல்லிங்
அப்படியே வாங்கிட்டான். 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம்.
என்ன இருக்கு? நீ இன்னைக்கு 1 கோடி ரூபா இருந்தனா உனக்கு 100 கோடி ரூபா தருவேன். அப்படி பொய் சொல்லி இருடியம் பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி கொசமதக்க போட்டுட்டான். அதில் இவர் 1 கோடி ரூபாயை இழந்துட்டார். அதான் இப்போ நம்முடைய தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல நம்ம கமிஷனர் சொல்லியிருக்கிறாரு, இருடியம் பற்றி யாராவது பிசினஸ்ன்னு சொல்லி வந்தா உடனே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா மக்களும் புரிஞ்சுக்காங்க. நான் யூடியூப்ல தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருடியம்ங்கிற வார்த்தையை சொல்லி, ரைஸ் புல்லிங்கிற வார்த்தையை சொல்லி யாராவது பணம் கேட்டாம்னா, அதில் பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி வந்தாம்னா அவனை பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு கமிஷனர் ஆர்டர் போட்டிருக்காரு.
இது எதுக்காக? பொதுமக்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீதியை நிலைநாட்ட அவர் இந்த ஆர்டரை சொல்லியிருக்காரு. எல்லாரும் கமிஷனருடைய சொல்ல கேளுங்க. யாரும் ரைஸ் புல்லிங் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட ரூபா கட்டாமனா கொடுத்துறாதீங்க. அப்படி ரொம்ப அழுத்தினாம்னா பக்குவமாக கம்ப்ளைண்ட்டை கொடுத்து விட்ருங்க. உன் பணத்தை நான் வாங்கி தர முடியுமான்னு பார்த்தேன். அடுத்த மாதம் அவன் வெளியில் வாரான், ஒரு 10 லட்ச ரூபா முதல்ல தருவான், வாங்கிக்கா ஓடு. சேலம் கள்ளக்குறிச்சி உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா, உங்களை காப்பாற்ற வேண்டிய முதல் தெய்வமே நான் தான். அப்படி தெய்வமே நான் தான் சொல்லுத, ஆனால் என் வீட்டில் ஒரு உயிர் போயிடுதே karuppasami, நீ ஏன் காப்பாத்தல அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துல. ஆனால் மரணத்தை வென்றவர் யாரும் இல்லை. யாரும் இருக்காங்களாடா? அப்படி வென்றவர் யாரும் இருக்குதான் இன்னைக்கு இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருதுன்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கு காலையிலேயே நான் முதல்ல என்ன சொன்னேன், உங்களுக்கு ஞானத்தை பற்றி சொல்லும் பொழுது மரணத்தை பற்றிய விளக்கங்களை நான் சொன்னேன். சொல்லனா சொல்லலையா? இன்னைக்கு இதை பற்றி ஒருத்தன் வருத்தப்பட்டு வருவான், அவனுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதை மாதிரி உலகத்தில் எல்லாருக்கும் இருக்கு. அதனால மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர்கள் மகான்கள் தான், மனிதர்கள் இல்லை. மனிதனாக பிறந்த மட்டும் அது நடந்தான் ஆகும், அதை யாராலும் நிறுத்ததுக்கு இயலாது. புரியுதா? பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வேளையில் ஏற்படுகின்ற துயர அலைகளை மட்டும்தான் அவதார புருஷர்களால், சித்தர்களால், யோகியர்களால் நிறுத்தி கொள்ள முடியும். பாக்கி எதையும் என்ன செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. இவ்வளவு நாள் நீ இருக்க, ஆனால் இதுவரை உனக்கு கல்யாணம் ஆகலை, உண்மையா இல்லையா? அதனால இப்போ அந்த மணக்கோல வாழ்வு நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. கழுதை நடந்தால் நடக்கு, நடக்காட்ட போகுது. இவ்வளோ நாளாக கழிச்சாச்சு, இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சலிப்பு தன்மை உள்ளத்தில் இருக்கு. karuppasami, உன் பெருமையை நான் எடுத்து சொல்லுவேன், எனக்கு தொழிலை தாப்பா அப்படின்னு கேட்டு வந்திருக்கான். காலில் வந்துட்டு வா மகனே. பாத்தியா, வெற்றி மாலை உடனே உத்தரவு. அடுத்து கல்யாணமெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மண்ணுமனை சம்பந்தமாக ஒரு பெரிய விளக்கம் ஒன்று கிடக்கு. மாரியம்மன் கோயில் யார் பக்கம் இருக்கு? இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும் உனக்கு?
வீடு போட்டேன், வீடு கிளம்புல, கடன் பிரச்சனை.
கால் வந்துட்டு வா. கழுத்தை பிடிக்கிட்டா கடன் பேச முடியலை. கால் வந்துட்டு வா. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி வார்த்தை ஜாலங்கள் வாக்குவாதங்கள் நடக்குமே. என்ன இந்த வீட்டை ஒன்று எவன்யா உன்னை போட சொன்னா? கடத்தை வாங்கி வச்சுட்டு தலையா இருக்க நீ, வருமானம் தான் நீ ஆரம்பிக்கணும். அது இல்லாமல் ஏன் நீ ஆரம்பிச்சுக்கிட்ட நச்சடிச்சுட்டு எங்கள் நிம்மதியை குறைக்க. வீட்டுக்குள்ள அந்த சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு காதில். புரியுதா? இப்போ அந்த வீடு முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு உடனே நமக்கு பணம் கிடைக்கல, செய்வனை வச்சுட்டான்.
அதனால் இந்த வீடு முடியலை. உன்ன மாதிரி ஆளை வச்சு தான் அந்த தொழிலாளி எல்லாம் பிழைக்கான். இவனே செய்வனை விட்டான்னு நம்பிட்டான். இவன்ட்டு ஒரு 10 100 அடிச்சிட்டான்னு என்னப்பா அவனு சொல்ல மாட்டேக்க? செய்வனையும் வைக்கலை, வைவனையும் வைக்கலை. இப்போ அந்த வீடு வளரக்கூடிய கிரக அமைப்பு கிடையாது. புரியுதா? இன்னும் 3.25 மாதம் கழித்து மீண்டும் தொடங்கலாம். அதுக்கு வேண்டிய பணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிய, தடை இல்லாமல் கிடைக்கும். புரியுதா உனக்கு? ஆனாலும் சொந்தத்தில் ஒரு பொம்பளையால் கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள இடைஞ்சல் இருக்கு. வார்த்தைகள், சண்டைகள், வேதனைகள், வாக்குவாதங்கள், போலீஸ் கேஸ்கள், இவைகள்லாம் வரக்கூடிய நிலைமை நடக்கும். அதனால யாரும் என்னத்தையும் வச்சு சொருவி இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம். ஒருத்தரும் வைக்கலை, ஒருத்தரும் வைக்கலை. அந்த இடத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். முனீஸ்வரனுடைய பார்வை அந்த இடத்துக்கு இருக்கு. இருக்காரா? அந்த பார்வை உனக்கு நஷ்டம் கொடுக்குமா? இல்லை, அது சக்தி கொடுக்கும். அந்த இடத்த வளர்த்து குடுன்னு உத்தரவு. காலில் வந்துட்டு வா, வா, இந்த கனியை அந்த இடத்துல போடு, வீடு வளரும், வெற்றியாகும். கடனை தீர்த்து தாரேன், செம்மையாக இருக்க வைக்க. இன்னும் என்னை பார்க்க வந்துக்கிட்டே இரு, செல்வம் பெருகும். வா.
வெளிநாடு போகலாமா?
இப்போதைக்கு வேண்டாம்னே, கொஞ்சம் பொறுமையாக இருங்கண்ணே. போயிட்டு சும்மா உடனே திரும்பி வந்துடலாம். போறீங்களாண்ணே? நான் சொல்லும்போது போ. காரைக்குடி என் தம்பி சொல்ல கேட்காம இருக்கான், குடும்பத்தில் ஒன்று சேருவானான்னு உள்ளத்துக்குள்ள குழப்பம் அடைஞ்சிருக்கு. யாருடா உனக்கு? உன் தம்பியை போய் பார்த்தேன். ஒரு புள்ள தோளில் கையை போட்டுக்கிட்டு இருக்கான். உண்மையை சொல்லிட்டு வருத்தப்படுதியா? போட்டா போட்டு போறான், நம்ம பையன் தானே. அவளை அவன் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீ சம்மதிப்பியா?
நான் இல்லை, எங்க சொந்தக்காரங்க,
சம்மதிக்க மாட்டான்.
எங்க அம்மா ஏற்கனவே எங்க அம்மா ரொம்ப
அவன் யாரையும் பார்க்கல. எனக்கு தேவை ஒருத்தி, நானே பிடிச்சிக்கிட்டேன், நானே வச்சுக்கிட்டேன்.
கல்யாணம் பண்ணுவானாவே
கல்யாணத்தை நான் பண்ணி வச்சிருந்தேன். ஏற்கனவே ஒருத்திட்ட ஏமாந்துட்டான், இப்போ ஒருத்தி வந்துக்கிட்டு இருக்கா, அசத்திடுவோம், கால் வந்துட்டு வா. அது ஒரு நல்ல பழக்கம் தானே. அதே போல் உன் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் வருமானங்கள் எல்லாம் செட் பண்ணி தரணும். இப்போ அப்பப்போ எறும்பு கடிச்ச மாதிரி ஒன்று லேசு லேசாக கடிச்சு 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 நைஸாக உன்னை தூங்க விடாமல் துன்பம் கொடுத்துக்கிட்டு இருக்கு வார்த்தைகள்லாம். நீயும் ஒரு வருமானத்துக்கு வேலை வேணும்னு சொல்லி ஒரு சின்ன முன்னேற்றத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, அது கிடைக்காம வேதனை நடந்துக்கிட்டு இருக்கு.
அவர் வந்து தோத்து போறாரு, அதை மட்டும் ஜெயிச்சு கொடுக்கணும்.
அதை நான் ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இப்போ வந்திருக்கு.
அவர் ரொம்ப வேதனைப்படுறாரு.
ஆனால் அங்கே ஒரு சத்தம் கேட்க, ரயில் போகிறத சத்தம் கேட்க. என்ன சத்தம்?
அவர் ஜெயிச்சு கொடுத்தா முத போதும்.
அந்த ரயில் போகிற சத்தம் ஏன் கேட்கு அப்படின்னு பார்த்தேன். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவனுக்கும் ஒரு ரிலேட்டிவ்ஸ் வரும், சரியா? அதில் அவனுக்கு உயர்ந்த பணியை கொடுத்து வெற்றியை கொடுத்துருந்தேன். இதுவரை இழந்த பணத்தை மீட்டி உன்னை காப்பாற்ற சொல்லியிருந்தேன். கால் வந்துவான்.
வா, அடுத்த பேச்சு பேச தோக்க மாட்டான், நம்ம ஜெயிச்சிருவோம்.
அவர் ஏன் தோத்துக்கிட்டே இருக்காரு? நிறைய.
சந்தோஷமா இரு. என்ன வா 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 கா போயிட்டோம். அரியபுரம் ஒரு கேள்விக்கு விட இருக்கு. என்ன வேணும்?
கஷ்டப்பட்டுருக்கேன், எனக்கு பணம் வேணும்.
இந்தா பணம் தந்தாச்சு, கிடைச்சிரும், நிம்மதியாக இருந்துக்கா. வீட்டில் போய் வை. செல்வாக்காரு. லாட்ரி சீட்டு எடுக்கலாமான்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ளே இருக்க, அதை ஏன் கேட்கல?
அதான் கேட்டால் நீங்கள் சொன்னீங்க.
நீங்கள் துருட்டுன்னு விரட்டி அடிச்சிருவீங்களே, நான் எப்படி பதில் சொல்லங்க? எடுத்துக்கா, பொருள் கிடைக்கும், ஓடு.
ரைட்டு, சந்தோஷம்.
செங்கோட்டை எல்லை, செங்கோட்டை. சாமி எனக்கு கூட நீங்கள் சொல்ல வேண்டாம், என் கூட வந்திருக்கவருக்கு சொல்லுங்க. நான் எப்போதும் உங்கள் கூட தானே இருக்க முடியும் இவன் நினைக்கான். உண்மையா இல்லையா? ஆனால் உனக்கு தான் உத்தரவு இருக்கு, இவருக்கு உத்தரவு இல்லை. ஒரு மனிதன் வீட்டை விட்டு அகலணும், அப்படி இல்லைன்னா ஒரு பில்டிங் வீட்டை விட்டு அகலணும், அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் வீட்டை விட்டு அகலணும், அப்படி இல்லைன்னா ஒரு மாடு கன்று வீட்டை விட்டு அகலணும். இதையெல்லாம் நான் சுற்றி பார்க்கும் பொழுது மாடு கன்று அகலத்துக்கு நம்மகிட்ட இல்லை, வீடு மனைகள் அகலத்துக்கு வீட்டை தவிர வேற எதுவும் இல்லை. உண்மையா இல்லையா? மனிதனை அகற்றலாம்னு சொன்னால் பெத்த பிள்ளையை பிரியக்கூடிய மன வலிமை நமக்கு இல்லை. பொண்டாட்டியை அகற்றலாம்னு சொன்னால் அவ தான் உயிர், அதை அகற்றிட்டு இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? அப்போ இதில் எதை இவன் இழந்தால் இந்த ஜீவன் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். தொழிலை மட்டும் இப்போ இழந்து மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த வேதனை காலம் எவ்வளவு நாள்? இன்னும் 48 நாள். 48வது நாள் படிப்படியாக அந்த பொருள்களெல்லாம் நம்ம கையை விட்டு போகும், பணமாக வந்து சேரும். புதுமையாக ஒரு இடத்தை நான் உருவாக்குவேன், என் பேரை சொல்லி வியாபாரம் நடக்கும். கால் வந்துட்டு வரலாம், வெற்றியாக்கி தரேன், நடத்தி தரேன். இதற்கிடையில் ஒரு இடத்துல பணம் கிடக்கு, அதையும் வாங்கி தரேன். செல்வாக்கா இருக்கலாம். பெங்களூர் எல்லை அப்படியா? வாங்க வாங்கத்தில் வாங்க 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 வாங்க. நீ உன் பிள்ளைய பற்றி கேட்க வந்திருக்க, சரிண்ணா? பொண்ணை பற்றி கேட்க வந்திருக்க. இவனை நான் பார்த்தேன். இவன் நல்ல ப்ளம் கேக்கு செய்ய தெரியுமாடா உனக்கு? ஐஸ் கேக்கு தான் செய்ய தெரியும், ப்ளம் கேக்கு செய்ய தெரியாது. அதை செய்யறதுக்கு ஒரு மிஷின் இருக்க, ஃப்ரீசர் வாங்கிடலாமா? வாங்கி தந்துட்டா கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் ஆக்கிடலாம்ல. போட்டு தரேன், காலில் விட்டுட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கடன்களும் மனவேதனைகளும் தான் இருக்குது. இந்த தொழில் கூட என்கரேஜ் ஆகுமா ஆகாதா?
அல்லது வேற இடத்தை பார்த்து போய் ஒரு தொழில் பற்றையை தொடங்கிக்கிடுவோமா, அல்லது வேற எங்கேயாவது வேலைக்கு போய் சமாளிச்சிருவோமா அப்படிங்கிற உள்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. வாஸ்தவமா?
ஆமாம்.
ஆனால் அப்படி நீ அடுத்த இடத்துக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு உத்தரவு. இப்போ உனக்கு தேவை பணம் தான். ஒரு 1 லட்ச ரூபா நான் கொடுத்தாலும் கூட நீ நல்லாயிடுவ. உண்மையா இல்லையாடா? இந்தாடா 1 லட்சம் தந்திருக்கேன், பேணி வச்சுக்கா கிடைச்சிரும், கால் வந்துட்டு வா. அதனால் இப்போ அந்த தொழிலை வளப்படுத்தக்கூடிய நேரம் வந்தாச்சு. உன்னுடைய கடைக்கு நேராக கொஞ்சம் தூரமாக பார்த்தேன், அங்கே ஒரு சின்ன கோபுரம் தெரியுது. புரியுதா? அந்த கோபுரத்தில் ஈசனுடைய வடிவம் தெரியுது. அங்கே அம்மன் கோயில் இருக்கா? இந்தா அந்த சக்தியை உனக்கு துணை கொடுக்க வைக்க, வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். ஒரு பொம்பளையால் கொஞ்சம் மனம் இடைஞ்சல் பட்டிருக்கும், அதை நீக்கி வெளியாக்கி வெற்றியாக்கி தந்தது. தைரியமா இருக்கு. karuppasami. ஆமா ஆமா, திருவண்ணாமலை. உடல்நிலை சரியில்லாதவன் யார்? பக்கத்தில் வா. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால உற்றார் உறவினர்களோடு உன் குடும்பத்துக்கும் ஒரு பகையும் ஒரு பிரச்சனையும் வந்துருச்சு. ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அதுல போலீஸ் விசாரணை வழக்கெல்லாம் வரக்கூடிய நிலைமைகளும் நடந்தது. என்னடா
நல்லது சாமி.
அதுல உன்னுடைய மேல ஒரு கடினமான கவனமும் உன்னை பற்றி ஒரு பொறாமையும் அதுல ஒருத்தருக்கு ஏற்பட்டது. புரியுதா?
புரியுது சார்.
அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை படிப்படியாக சரிந்து விட்டது. பணத்தாலும் நிம்மதியாலும் இருக்கும் இடத்தை இழந்து வேறிடம் போகக்கூடிய நிலைமையும் உடலாலும் நீ சரிந்து விட்டாய். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதனால இந்த காலில் ஏற்பட்ட வியாதி யாருடைய மாந்திரிக தூண்டுதலால் தான் நடந்திருக்கும் அப்படி என்ற எண்ணம் உன் உள்ளத்துல உறுதியாக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் சார்.
சில இடங்களில் போய் கேட்கும் பொழுதும் அதவே உனக்கு பதிலாகவும் சொன்னார்கள். உண்மையா இல்லையா?
உண்மை சார்.
இந்த பதிலுக்காக எந்திரம் தாயத்து போன்றவைகளை வாங்கி உடலில் அணிந்து கொண்டும் எந்த பலனும் கிடைக்கவில்லை.
கிடையாது சார்.
உண்மையா இல்லையா?
உண்மை.
அதனால நமக்கு காக்க வேண்டிய தெய்வம் நம்ம பக்கம் இல்லை, எந்த சாமியை கும்பிட்டு என்ன நடக்க போகுது அப்படி என்ற ஒரு வெறுப்பு உள் மனசுக்குள்ள தோன்றிடுது. கடைசியா இந்த கருப்பசாமியை பார்ப்போம், குணமாக்குனா ஜெயிச்சு கொடுவோம் அப்படின்னா விதி போல நடந்து போகுதுன்னு வேதனைப்பட்டு தான் என்னை பார்க்க வந்திருக்கேன்.
என்னடா உன்னை நான் காப்பாற்றி தந்துடுறேன், தீவினையிலிருந்து மாற்றி சகஜமாக வாழ வச்சிருந்தேன்டா. கால் வந்துட்டு வா. படிப்படியாக நலமடைந்து வருவாய். கால் ஒழுங்காக இனிமே நடக்க முடியும். வேதனைப்படாமல் இருக்க காப்பாற்றி தரேன். ஒரு டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமாக மனதில் குழப்பம் உடையவர் யார்? டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமாக குழப்பம் உடையவர் யார்? ஒரு உத்தரவு கிடக்கு. சரி, தன் பிள்ளைகளை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யார்? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. என்ன வேணும் உனக்கு? எந்த பிள்ளைக்குடா? என்ன செய்த அவனுக்கு?
வெளிநாட்டில் இருக்கான். மூளை மாதிரி ரத்தமாக.
கண்ணை மூடிட்டு வா, கண்ணை மூடி கும்பிட்டு வா. என் பிளேன் போய் வெளிநாட்டில் இறங்கிடுது. அங்கே போய் பார்த்தேன். அந்த பேருக்கு கீழே உட்கார முடியாமல் அம்மா ஏயா ஓப்பா அப்படின்னு உட்கார முடியாமல் துடிக்கான். ஒழுங்காக வேலை பார்க்க முடியலை. இதுக்கிடையில் லீவு கேட்டாலும் கொடுக்க மாட்டேக்காங்க. அங்கேருந்து நான் ஊருக்கு போகிறோம்னு சொன்னால் வாங்கின கடனை அடைக்க முடியாதே, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உட்கார முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் இப்போ அவனை குணமாக்க முடியுமான்னு பார்த்தேன். அவன் ஏற்கனவே ஒரு ஆயின்மெண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கானான். அந்த ஆயின்மெண்ட்டு அவனுக்கு சரியாக கேட்க மாட்டேக்கு. சும்மா கூலாக தான் இருக்கே தவிர நோயை தீர்க்க மாட்டேக்கு. என்னப்பா அவனு சொல்ல மாட்டேக்க. அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருவோம். இப்போ இவனுக்கு அந்த மூளை இருக்கிறனால நெஞ்சு படபடப்பும் காய்ச்சல் ஃபீலிங்கும் அடிக்கடி அவனுக்கு வருது. அதையும் நிறுத்தி ஆரோக்கியமாக இருக்க வைக்க ஒரு வருத்தம் அங்கே இருந்து பிள்ளைங்க கூட்டு வந்துடுவோம். சரியானப்பா, கடத்தை தீர்த்துருவோம். கால் வந்துட்டு வாங்க. பொண்டாட்டி கூட அவன் கொஞ்சம் பரஸ்பரமாக அன்பா இல்லையே,
சண்டை
சண்டையே உங்களால தான் வருது. ஆனால் அதை சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிட மாட்டிய. ஏன்னா நீங்கள்லாம் பெரியவங்களா. என்றைக்குமே எல்லாரும் பெரியவங்க பூரா தன்னை நல்லவங்களே நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பேசுகிற வார்த்தைகளால் சின்னவங்களுடைய உள்ளம் பாதிக்கப்படுதுங்கிறத சிந்திக்கிறதே இல்லை. உன் வார்த்தையும் அப்படித்தான், உன் பிடிவாதம் அப்படித்தான், இவன் ஊமையும் அப்படித்தான். இவன் இங்கேயும் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும். உன்னை ஒரு நாள் எதிர்த்து பேசுனது உண்டா? கிடையாதும்மா.
அதெல்லாம் இல்லை சார்.
நீ தான் பேசுவ.
இப்போ மருமகா கீரை கடை தான். உங்களை எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கிட்டு கீரை கடை தான்.
அந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
ஆனால் அவன் உள்ளத்தை நான் பார்த்தேன். நம்ம புருஷன், நம்ம பணம், நம்ம விஷயம், டக்குன்னு சுருட்டிக்கிட்டு எப்படி எஸ்கேப் ஆகிறது, அதுக்கு வேண்டிய ப்ரோக்ராம் தான் இப்போ மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் உன் மகனுடைய ஆரோக்கியம் அங்கே ஒத்துழைக்கலை. ஒரு வருஷ காலத்துக்கு பொறுமையாக இருந்து சகிப்புத்தன்மையோட சண்டை சச்சரவு இல்லாமல் மீட்டி தாரேன். கடனையும் தீர்த்து தந்துடுறேன். அவனையும் சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வச்சு கூட்டு வந்து செம்மையாக்கிடுவோம். ஆனால் அதுக்கு பிறகு அவன் தனியாக போய் வாழணும்னு ஒரு நிலைமை வரும். நீங்கள் யாரும் தடுக்கக்கூடாது, குழப்பம் இல்லாமல் இருந்துக்கணும்.
தனியாக தான் இருக்கேன் சார்.
காலில் வந்துட்டு வாங்க, உங்கள் பக்கத்திலேயே வரமாட்டேன் நான். நீங்கள் தனியனா சோறு பொங்கிறத சொல்லுதிய, நான் அப்படி சொல்லலை, கிலோமீட்டரை சொல்லுதேன். பக்கத்தில் வாங்க. அதனால் அவனுடைய மனசு நல்ல மனசு. இப்போ குழந்தையுடைய நேரங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் பிள்ளை கொஞ்சம் வாடுதான், அவனை சரியாக்கி தந்துடுறேன், கவலைப்பட மாட்டான். தாய் தகப்பன் மேலே பற்றும் பாசமும் உடையவன். கொஞ்சம் கண்ண முடிக்கா. இந்தா மருமகா மனசை குடும்பத்துக்கு இணைக்கி வச்சுருக்கேன். கவலைப்படாமல் எல்லாத்தையும்.
பையனும் சண்டை சச்சரமாக இருக்காரு சார் வீட்டில் சார்.
ரெண்டாவது பையன் அப்படித்தான் இருக்கான்.
வீட்டில் சார்.
மூத்த பையனுக்கு கொடுத்த மரியாதையை பெற்றோர்கள் இளைய பிள்ளைகளுக்கு கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போடுதாங்க. என்ன, மூத்தவன் காரியத்தோடு அம்மா அப்பாவிட்ட ஒட்டிக்கிடுவான். விநாயகர் ஞானப்பழத்துக்கு சுத்தத்துக்கு பிறங்கிட்டு பெற்றவங்களை பெரியோராக நினச்சி சுற்றி ஞானப்பழத்தை வாங்கின மாதிரி எப்போதுமே மூத்தவன் பெற்றோர்களை புகழ்ந்து புகழ்ந்து தன் சுகத்தை தேடிக்கிடுவான்.
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காரு.
மறுத்து பேசாதம்மா, விஷயத்துக்கு வா முதல்ல. மற்றவங்க ரெண்டு பேரும் இப்படி குற்றம் சொல்லுதாங்க, பையங்க சொல்லுதாங்க இல்லையோ, பையங்களுக்கு கூட வாழ வந்தவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள், நாம சொல்ல வைக்கிறோம். எல்லாரும் மனதையும் திருத்தணும். எதையும் மறுத்து பேசி ஒன்றுமே நடக்காது. விஷயத்துக்கு வரணும். வாக்குவாதமாக பண்ண வந்திருக்கோம், வாழதுக்கெல்லாம் வந்திருக்கோம். நடைமுறை எதுவோ அதை கடைப்பிடியுங்கள். செம்மையா இருங்க, நல்லா இருங்க, புண்ணியம் இருங்க. karuppasamy, ஆமா, சென்னை மாநகர் தொழில் சரியில்லை என்று வேதனைப்பட்டவன் யார்? யாருப்பா? நீயா? கால் வந்துட்டு வா. போ.
உன் கம்பெனியை போய் நான் பார்த்தேன். சோப்பு கரைஞ்சி போனது மாதிரி உன் வருமானங்களும் உன்னுடைய செல்வங்களும் இப்போ கரைஞ்சி போய் தான் இருக்கே தவிர தேறி இல்லை. இப்போ உன்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் உனக்கு உதவியாக சரியாக இல்லை. உண்மையா? ஆனால் இப்போ 6 மாதத்துக்குள்ளே அடுத்த ப்ராடக்ட் பண்ணது கூடிய அமௌண்ட்டும் வரலை, அதுக்கு வேண்டிய சூழ்நிலைகளும் இல்லை இப்போ. உண்மையா இல்லையாடா? இடத்த மாற்றுவோமா, கடத்தை அடைப்போமா, ஒன்றும் செய்ய முடியாமல் மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்யறது? இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. அதனால் அந்த கம்பெனியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தரணுமா, வேற ஒரு டீலர் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதை பண்ணணுமா?
கம்பெனி இம்ப்ரூவ்மெண்ட்
அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுதேன். இன்னொரு டீலிங்கும் வருது, அசத்திடுவோமா? இந்த கம்பெனியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணித்தாரேன்.
சரிங்க சரிங்க கண்டிப்பாக சரிங்க
சென்னையில் என்னை வந்து பார்க்குறேன் 21ஆம் தேதி. அதுக்கு வேண்டிய ஏற்பாடையும் பண்ணித்தரேன். இன்னொரு பிஸ்னஸுக்கு ஒரு டீலர்ஸ் வேணும், அதுக்கும் உனக்கு வாய்ப்பை தரேன், பணமும் தரேன்.
சரிங்க.
அசத்து போ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.